நல்ல கேள்வி, முக்கியமான கேள்வி. அதாவது தலாக் சொல்லப்பட்ட பெண்களை வந்து திருமணம் முடிக்கிறது மிகவும் ரொம்ப சிறந்தது. ஏன்னா அந்த பெண்களுக்கு வாழ்க்கை கொடுக்கறதா அது அமையும்.
ஏற்றுக்கிற ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிறது அவங்க கல்யாணம் முடிக்கிற ஆட்களை பொறுத்து இருக்குது. ஆனால் இப்போ எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் அந்த மாதிரின்னு இப்போ இல்லை ஊரை பொறுத்தவரை, அது பிரச்சனை இல்லை.
ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாலேயே நமக்கு உண்டான பெர்மிஷன் கொடுத்துருச்சு. அதனால எந்த தவறும் இல்லை. தலாக் சொன்ன பொண்ணை முடிக்கலாம், தாராளமாக முடிக்கலாம்.
இன்றைக்கி எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரைங்க இருக்கும். கீழக்கரையில் பொதுமக்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்திருக்கும். என்ன மாதிரி கேள்வின்னா, விவாகரத்தான பெண்களை திருமணம் முடிக்கலாமா? அந்த விவாகரத்தான பெண்களுக்கு குழந்தை இருந்தால் அந்த பொண்ணை திருமணம் முடிக்கலாமா? எப்படி பொண்ணாக இருந்தால் திருமணம் முடிக்கணும் அப்படின்ற ஒரு டாபிக் வந்திருக்கும். இந்த டாபிக் வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒரு நபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல கேள்வி கேட்கணும்ன்றது. அது தொடர்ந்து நம்ம தொடர்ந்து கேட்க போகிறோம். கீழக்கரை கீழக்கரை பொதுமக்களை கேட்க போகிறோம். அதே மாதிரி கீழக்கரை வந்து ஏகப்பட்ட பெண்களை வந்து இரண்டாம் திருமணம் முடிக்கிறாங்க, அந்த கருத்து என்ன இருக்கும், எப்படிப்பட்ட கருத்தாக இருக்கும் அப்படின்றத வந்து பொதுமக்களை கேட்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கிற போகிறோம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து அக்கா, அதாவது விவாகரத்தான பெண்களை வந்து திருமணம் முடிக்கலாமா அப்படின்னு டாபிக் வச்சிருக்கோம். இது உங்களோட கருத்து என்ன? அதாவது விவாகரத்து ஆகி அந்த பொண்ணுக்கு குழந்தை இருந்தாவோ முடிக்கலாமா, எப்படி பண்ணா இருந்தால் முடிக்கலாம் அப்படின்ற ஒரு டாபிக் வச்சிருக்கோம். உங்கள் கருத்து என்ன?
விவாகரத்தான கல்யாணம் முடிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அது வந்து அவங்களோட சொந்த சொந்த இது அவங்களோட பர்சனல் விஷயம். ஆனால் வந்து பிள்ளை இருக்கிறது அவங்க முடிக்கிறவங்க ஏற்றுக்கொள்கிற பொ பொறுத்து. சில பேர் ஏற்றுக்கிறாங்க, சில பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. அது அவங்களோட விருப்பங்கள். ஆனால் அது இஸ்லாத்தில் இருக்குது, முடிக்கலாம். ஆணும் சரி பெண்ணும் சரி விவாகரத்தானா முடிக்கலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை. அது வந்து நம்மள இஸ்லாத்தில் தான் இருக்குது. ஆம்பளைகளுக்கு ஆப்ஷன் இருக்கிற மாதிரி பொம்பளைகளுக்கும் ஆப்ஷன் இருக்குது. அது அதனால ஒரு பிரச்சனை இல்லை. அதெல்லாம்
அந்த குழந்தைக்கு அந்த விவாகரத்தான பெண் இருக்குல்ல, நீ முடிக்க போகிற பெண்ணுக்கு வந்து குழந்தை இருந்தால் ஏற்றுக்கலாமா, ஏற்றுக்க எப்படி இருந்தால் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு கருத்து இருக்குது.
அது ஏற்றுக்கிறதும் அது அவங்க ஒரு ஆளை பொறுத்து இருக்குது. சில பேர் வந்து அக்செப்ட் பண்ணிடுவாங்க, ஆனால் எல்லாருமே அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு குடும்பம் அந்த நிறைய விஷயங்கள் இருக்குதுல்ல, அதை பார்க்கணும். இன்னும் கீழக்கரை பொறுத்த அந்த குடும்பம் இதெல்லாம் இனிஷியல்ஸ் எல்லாமே இருக்கிறனால அந்த ஆளுங்களை பொறுத்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அது அவங்களோட ஃபினான்சியை பொறுத்து, கல்யாணம் முடிக்கிற மாப்பிள்ளையை பொ ஃபினான்சியலை பொறுத்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, அது ஒரு பிரச்சனையே இல்லை.
இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து அதிகமாக வந்து கீழே அதிகமாக வந்து நிறைய பேர் வந்து திருமணம் முடிச்சு அதை திருமணம் முடிச்ச பெண்ணை தான் வந்து முடிக்கணும், இது நன் மார்க்கத்தை மார்க்கத்தைப்படியே வந்து நன்மை எவ்வளோ வந்து ஒரு ஒரு விஷயம் இருக்குது, நன்மை விஷயம் இருக்குது, அதை பற்றி கருத்து என்ன?
இல்லை, அது ஒன்றும் இல்லை. அது திருமண பொண்ணு முடிக்கணும் அப்படி இல்லை, ரசூல்லா முடிச்சிக்கிறாங்க, அது ரசூல்லா ரைட் தான். அது அவங்களுக்கு விருப்பங்களை பொறுத்து இருக்குது. அவங்களுக்கு திருமணம் பொண்ணு முடிக்கலாம், புதுசாக கல்யாணம் முடிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அது இல்லை, ஒரு குமருக்கு வாழ்க்கை கொடுக்குறது தான், எந்த பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல. திருமணம் ஆன பொண்ணு முடிக்கிறத வந்து அவங்களுக்கு வந்து மறுவாழ்வு கொடுக்கணும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் வித்தியாசங்கள் இல்லை.
இந்த மறுவாழ்வு கொடுக்குறது வந்து எவ்வளோ நன்மை அருமையாக சொன்னாங்க. ரொம்ப நன்றி. ஸ்டாலின் தான்.
தம்பி.
அக்கா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து தலாக் சொன்ன பொண்ணா திருமணம் முடிக்கலாமா, அதாவது விவாகரத்தான பொண்ணை திருமணம் முடிக்கலாமா, உங்களுக்கு கருத்து என்ன?
ஆ தாராளமாக திருமணம் பண்ணிக்கலாம். மார்க்கத்தில் அனுமதி இருக்குது தம்பி. தலாக்கான பெண்ணு திருமணம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கணவன் இறந்த பெண்ணு இருந்தாலும் திருமணம் பண்ணலாம். அதே சமயம் குழந்தை இருந்தாலும் மனம் பொருந்தி திருமணம் பண்ணலாம். அது அதனால் எந்த இது இல்லை தம்பி.
உங்களுக்கு அதாவது திருமணம் முடிக்கலாம் அப்படிங்கிற குழந்தை இருக்கிறவங்க ஏற்றுக்கிற ஒரு சிலர் ஏற்றுக்கிற மாட்டாங்க, அப்படி தானே? அதாவது குழந்தை இருக்கிறவங்க ஏற்றுக்கிறவங்க குழந்தை, அதை பற்றி மக்களுக்கு சொன்னால் எப்படி இப்போ சொல்ல விளக்கம் சொல்லுவீங்க?
இல்லை தம்பி, அது மனம் பொருந்தணும். அது மனம் பொருந்திட்டாங்கன்னா அது ஒரு நல்ல ஆண்டவன் நன்மை கொடுப்பான். அவர் தான் அந்த குழந்தைக்கு ஒரு வாழ்வு கிடைக்கும், ஒரு தாப்பங்க கிடைக்கும். அதே மாதிரி அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல மறுவாழ்வு கிடைக்கும், அதுக்கு ஒரு பாதுகாப்பும் கிடைக்கும்.
அதனால் அது தவறு இல்லை, எந்த இதுலும் தவறு இல்லை. மனம் பொருந்தி போகணும். ஆனால் ஆனால் மனம் பொருந்தாமல் முடிச்சுட்டு பின்னாடி கஷ்டப்படுத்தக்கூடாது யாரையுமே. மனம் பொருந்தி குழந்தை இருந்தாலும் சரி, குழந்தை இல்லாட்டாலும் சரி, த திருமணமான பெண்ணையோ, அதாவது தலாக்கான பெண்ணையோ, இல்லை இறந்த பெண்ணையோ, கணவன் இறந்த பெண்ணையோ நம்ம மணம் முடிக்கிறது எந்த குற்றமும் இல்லை, எந்த தவறு இல்லை. மார்க்கத்தில் அது அனுமதி இருக்குது.
காக்கா என்ன சொல்ல அப்படின்னா அனுமதி இருக்குது, என்ன ரெண்டு பேரும் விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக முடிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்ல. ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி காக்கா. அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கா.
இஸ்லாம்.
இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் வந்து மார்க்கத்தை பற்றி, அதாவது இன்றைக்கி தலாக் சொன்ன பெண்ணை முடிக்கலாமா, இல்லை அந்த அது தலாக் சொன்ன பெண்ணை வந்து ஒரு குழந்தை இருந்தால் முடிக்கலாமா அப்படின்ட்டு பொதுமறை கேள்விக்கிறோம். உங்களுக்கு கருத்து என்ன காக்கா?
நல்ல கேள்வி, முக்கியமான கேள்வி. அதாவது தலாக் சொல்லப்பட்ட பெண்களை வந்து திருமணம் முடிக்கிறது மிகவும் ரொம்ப சிறந்தது. ஏன்னா அந்த பெண்களுக்கு வாழ்க்கை கொடுக்கறதா அது அமையும். அதை நிறைய பேர் இன்றைக்கி அதனுடைய நன்மைகளை அதனோட பலனை புரிய இளைய இளைய சமுதாயம் புரிய மாட்டேங்கிறாங்க. அதனால் நிச்சயமாக அந்த மாதிரி விஷயங்களை தலாக் சொல்லப்பட்ட பெண்களை மனம் விரும்பி திருமணம் செய்து கொள்வது ரொம்ப சிறந்ததாக இருக்கிறது. அதே மாதிரி தலாக் சொல்லப்பட்ட பெண்கள் நம்ம திருமணம் முடிக்கலாம், முடிக்க வேணாம், நமக்கு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன செய்ய வேண்டியதில்லை, வருத்தப்பட வேண்டியதில்லை. அவங்களும் தங்களுக்கான இணைகளை தேடிக்கொண்டு தேடி பிடித்து திருமணம் செய்து கொள்வது அதுதான் மிக சிறந்த வழியாக இருக்கிறது. இஸ்லாம் வந்து அதை வந்து நமக்கு அனுமதிக்கிறது, மேலும் அதை நமக்கு ஆதரிக்கிறது. இஸ்லாம் ஆதரிக்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் வந்து இன்னொரு ஆண், அவங்க வேற ஒரு ஆணை தலாக் முடிஞ்சதுக்கு பிறகு வேற ஒரு ஆணை தாராளமாக திருமணம் செய்யலாம். அதுக்கு நமக்கு மார்க்கம் அனுமதிச்சிருக்கிறது.
அது நன்றி அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
அல்லாஹ் பரக்காத்து.
காக்கா, இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் வந்து எத்தனை திருமணம் நடந்து கொண்டே இருக்கிறது. அதோட வந்து இன்றைக்கி தலாக் சொன்ன பெண்களை வந்து திருமணம் முடிக்கலாமா, அந்த பொண்ணை திருமணம் முடிக்கிறதுக்கு ஒரு இப்போ உங்களுக்கு கருத்து என்ன, அதை பற்றி சொல்லுங்கள்.
தாராளமாக தலாக் சொன்ன பொண்ணை மறுமணம் முடிக்கலாம். அதில் இஸ்லாம் வந்து நமக்கு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாலேயே நமக்கு உண்டான பெர்மிஷன் கொடுத்துருச்சு. அதனால எந்த தவறும் இல்லை. தலாக் சொன்ன பொண்ணை முடிக்கலாம், தாராளமாக முடிக்கலாம்.
அதே இந்த குழந்தைக்கு குழந்தை இருந்தால் அந்த பிள்ளை ஏற்றுக்கிற தன்மை உள்ள ஆண்களை வந்து எப்படி பற்றி சொல்லுவோம்? இப்போ பொதுமக்கள் என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக ஏற்றுக்கிறணும். ஏற்றுக்கிட்டு தான் அதை முடித்து அந்த பிள்ளையோட வருங்காலத்துக்கு இது பண்ணணும். அதே மாதிரி அந்த ஆணுக்கு ஆணு வந்து தலா தலாக் சொல்லி வந்திருந்தாலும் அதையும் அந்த பெண்ணும் ஏற்றுக்கிறணும். கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு அதை பராமரிக்கணும்.
ரசூலா வந்து திருமணம் அதாவது முடிச்சிருக்காங்க, அதாவது மறுமணம் முடிச்சனால வந்து சொல்கிறாங்க அதிசல் இருக்குது. அதே மாதிரி கீழே வந்து வழிபடியாக நடந்து கொண்டு இருக்காங்க. அதாவது தலாக் சொன்ன வந்து கீழே ஏகப்பட்ட திருமணம் முடிக்கிறாங்க. அதை பற்றி உங்க கருத்து என்ன?
KEELAKARAIயில் மறுமணங்கிறது எப்பவுமே உண்டு தான். அது நம்ம இஸ்லாத்தில் வந்து அனுமதிக்கப்பட்டதுனால எப்பவுமே மறுமணங்கிறது இங்கே நடைமுறையில் உள்ள ஒன்று தான். அதில் மாறுபட்ட கருத்து இல்லை.
இஸ்லாம் தலா வரகாத்துஹு.
இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் எவ்வளோ திருமணம் நடந்து கொண்டு இருக்கிறது.
ஆமாம்.
அது தொடர்ந்து இன்றைக்கி வந்து தலாக் சொன்ன திருமணம், அதாவது மறுமணம், அதாவது திருமணம் முடிந்த பெண் வந்து தலாக் சொல்லி மறுமணம் முடிக்கிறாங்க. அந்த மறுமணம் முடிக்கலாமா அதுன்ற கருத்து என்ன?
அதாவது திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் ஒரு ஆண் வந்து திருமணம் முடிச்சுட்டாங்க அப்படின்னா, திடீர்னு அவங்க தலாக் சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பெண்ணை வந்து இஸ்லாம் சொல்கிற அடிப்படையில் நாலு மாதம் பத்து நாள் இத்தா இருந்ததுக்கப்புறம் தான் அவங்கள வேறு ஆள் மறுமணம் முடிக்கலாம். தவறு கிடையாது மார்க்கத்தில். ஆமாம், தலாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு அந்த கணவருக்கு அவரை பிடிக்க, அந்த மனைவியை பிடிக்கல அப்படின்னா அவங்க தலாக் சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்க நாலு மாதம் பத்து நாள் காத்திருப்பு நாள் இருந்ததுக்கப்புறம் தான் அவங்க வந்து வேற ஒரு ஆளை ம திருமணம் முடிக்க முடிக்கணும்.
மறு திருமணம் இது மாதிரி.
இதை மார்க்கம் சொல்லுது நமக்கு.
அதே பெண்ணுடைய மறு மறுமணம் முடிக்கிறாங்களா, அந்த பொண்ணு குழந்தை இருந்தால் அந்த குழந்தையுடைய குழந்தைய வந்து யார் ஏற்றுக்குவா?
அதாவது வந்து இதை பொறுத்த வரைக்கும் நிறைய மக்கள் வந்து இதில் நிறைய பேர் தவிர்த்துக்குவாங்க, நிறைய ஆண்கள். இப்போ வந்து அந்த பெண் வந்து தலாக் செஞ்சுட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்குது அப்படின்னா அப்போ அந்த ஆண் வந்து அவங்களோட விருப்பத்தை பொறுத்து இருக்குது. அவங்க முடிக்கிறா இருந்தால் கூட தாராளமாக முடிச்சுக்கலாம், முடிக்கலைனாலும் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனால் சில பேருக்கு அதை வந்து தவிர்த்துக்க முடியாது, சில பேர் அதை வந்து ஏற்றுக்கொள்வாங்க.
ஆ.
அப்படி ஒரு நிலைமை தான் இருக்குது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும்.
இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் வந்து அதாவது தலாக் சொன்ன பொண்ணு ம- ம- திருமணம் முடிந்து தலாக் ஆகி அவளோட வாழாமல் இருக்காங்களே, அந்த பொண்ணு வந்து திருமணம் முடிக்கலாமா, அந்த பொண்ணை வந்து மறுமணம் முடிக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறோம். உங்களுக்கு கருத்து என்ன கேட்குறோம்?
தாராளமாக முடிக்கலாமே. என் மார்க்கத்தில் அது அனுமதி இருக்குது. சஹாபிய பெண்மணிகள் வந்துக்கிட்டு என்ன செஞ்சுருக்காங்க, முடிச்சிருக்காங்களே. இது மார்க்கத்தில் வந்து முழு அனுமதி இருக்குதே. அதாவது கணவனை இழந்தவங்க வந்துட்டு மூ மூன்று வகையில் இருக்காங்க. ஒன்று யாருன்னு கேட்டால், கணவனை இறந்துருப்பாங்கள்ல, அவங்க ஒரு விதவையாக இருப்பாங்க. அடுத்ததாக வந்துட்டு கணவனால் வந்துக்கிட்டு விவாகரத்து பெற்றவங்க வித விதவை. இன்னொரு விதவை என்னென்னா, இவங்க பெண்கள் வந்து கணவனை பிடிக்காம குலா கொடுத்துருவாங்க தெரியுமா. இந்த மூன்று வகையில் தான் பெண்கள் இருக்காங்க, மூணு வகை விதவைகள் இருக்காங்க. இப்போ வந்துக்கிட்டு அந்த அந்த பெண்கள் வந்துக்கிட்டு மறுமணம் முடிக்கணும்னா அதில் மார்க்கத்தில் நம்ம தடை இல்லைன்னு நம்ம சொல்லிட்டோம். அவங்க இன்னொரு விஷயம் என்னென்னா, மார்க்கம் வந்துட்டு அவங்கள வந்துக்கிட்டு அடங்கி ஒடுங்கி இருக்கணும்லாம் மார்க்கம் சொல்லவே இல்லை. அவங்க வந்துக்கிட்டு மறுமணம் முடிக்க மார்க்கம் வந்துட்டு வலியுறுத்துது. அது போக அல்லாஹ் சூரா அல் பக்கராவில் வந்துட்டு இரநூத்தி முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் வந்துக்கிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அவங்க மறுமணம் முடிக்கிறவங்கள வந்துட்டு நீங்கள் தடுக்காதீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அதனால் வந்துக்கிட்டு அவங்க பெண்களுக்கு வந்துக்கிட்டு மார்க்கத்தில் வந்துக்கிட்டு மறுமணம் முடிக்கிறதுக்கு முழு சுதந்திரம் இருக்குது. அவங்க வந்து இன்னும் மார்க்கம்னு சொல்ல போனால் மார்க்கம் வலியுறுத்துது மறுமணம் முடிக்க சொல்லி. இந்த ஏன் மறுமணம் முடிக்க சொல்லுதுன்னா, அவங்க வந்து தவறான வழியில் போயிடக்கூடாது, பெண்கள் யாரும் வந்துக்கிட்டு தவறான வழியில் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் மார்க்கம் என்ன செய்யுது, அவங்கள வந்துக்கிட்டு முறைப்படி கல்யாணம் பண்ண சொல்லுது. இதான்.
அந்த மறுமணம் முடிக்கிற பொண்ணுக்கு குழந்தை இருந்தால், அது ஆண் குழந்தையாவோ பெண் குழந்தையா இருந்தால், இந்த மறுமணம் முடிக்கிற போகிற குழந்தைய யார் ஏற்றுக்குருவாங்க? வர வர கல்யாணம் பண்ண போகிற மாப்பிள்ளை ஏற்றுக்குருவாங்களா, இல்லை அவங்கள வரப்போகிற மாப்பிள்ளை உடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், எப்படி ஏற்றுக்குருவான்ற கருத்து என்ன உங்களுக்கு?
அதாவது மறுமணம் முடிக்க போனால் குழந்தை இருந்துச்சுன்னா அவங்க கணவன் தான், அவங்க முடிக்க போகிற கணவன் தான் ஏற்றுக்கணும். அவங்களுக்கு வந்துக்கிட்டு அவங்க மறுமணம் முடிக்கிறதுக்கு காரணம் என்ன, அந்த குழந்தைய வந்துக்கிட்டு அந்த வாழ்வாதாரத்துக்கு வந்துக்கிட்டு இன்னொரு க மறுமணத்தை முடிக்கிறதுக்கான காரணமே வந்துக்கிட்டு அந்த குழந்தைய வளர்க்கணும்ல. அப்போ அந்த ஜீவாதாரம் வந்துக்கிட்டு யார் கணவன் தான் முடிக்க போகிற கணவன் தானே கொடுக்கணும். அதனால் வந்துட்டு அது கணவன் தான் வரப்போகிற கணவன் தான் அதை ஏற்றுக்கணும்.
ஓகே, அருமையாக சொன்னாங்க. அதாவது மறுமணம் முடிக்கலாம் அப்படின்றத வந்து விளக்கமாக சொன்னாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், ரொம்ப நன்றி.
இஸ்லாம்.
தொடர்ந்து ஒவ்வொருட்ட பேசிக்கொண்டோம். மறுமணம் முடிப்பது சரியா அப்படின்றத வந்து நிறைய பேர்ட்ட கேட்டோம். அந்த மறுமணம் முடிப்பது வந்து அந்த குழந்தையை வந்து ஏற்றுக்கிறது சரியா அப்படின்னு கேட்டோம். என்னை பொறுத்தளவுக்கு வந்து சரியான வார்த்தை, மறுமணம் முடிக்கலாம். அது வந்து மார்க்கத்தையும் சொல்லியிருக்காங்க, ரசோலா சொல்லியிருக்காங்க, ரசோலா அதிசயம் சொல்லியிருக்காங்க. என்னென்னா மறுமணம் முடிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நம்ம நிறைய பேர் கீழே கரெக்டாக நிறைய பேர் நம்ம பயந்து கொண்டோம். எல்லாருமே என்ன சொன்னாங்க, மறுமணம் முடிக்கலாம்னு தான் சொன்னாங்க. இப்போ என்னை பார்த்து கேட்டிங்கன்னா மறுமணமும் என்ன நான் சொல்கிறேன், நானும் மறுமணம் முடிக்கலாம் தான் சொல்கிறேன். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, மறுமணம் முடிங்க, பட் அந்த மறுமணம் முடிக்க போகிற பெண்ணிட்ட வந்து சம்மதம் இருக்கணும். நான் மறுமணம் முடிக்க போகிறேன் அப்படின்ட்டு அந்த பொண்ணுக்கு சம்மதம் இருந்தால் நீங்கள் முடிக்கலாம். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு இன்னும் நான் ஒரு பொண்ணை முடிக்க போகிறேன் அப்படின்னா அந்த பொண்ணுக்கு மறுமணம் முடிக்க சம்மதம் இருக்கணும், எனக்கு அந்த பொண்ணுக்கு சம்மதம் இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக மறுமணம் முடிக்கலாம். அதேமாதிரி அந்த பொண்ணு வந்து அந் மறும ஏற்கனவே மாப்பிள்ளை விட்டு தான் வந்திருக்கு அப்படிங்களா. மறுமணம் முடிக்க மாப்பிள்ளை விட்டுட்டு இன்னொரு மாப்பிள்ளை வாழ போகிறாங்க. அப்படி வாழும்போது அந்த பொண்ணு இருந்துன்னா அந்த மாப்பிள்ளை வரப்போகிற மாப்பிள்ளைக்கு உண்மையாக இருக்கணும். அது உண் உண்மையாக இருந்து வாழ ஒற்றுமையாக வாழ்ந்தாலும் மறுமணம் நல்லா வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். இது ஏன்னு சொல்ல வரேன்னா, அப்படி மறுமணம் முடிக்கலாம். இப்போ நான் எதனால் சொல்ல வரேன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காப்புல கீழே, அவரும் ஒரு மறுமணம் முடிச்சவர் தான். அதனால தான் சொல்ல வரேன். ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்டு முன்னால் என்ன சொல்கிறா அப்படின்னா, அந்த பொண்ணு, என்னோடய ஃப்ரெண்டு பேரை சொல்ல மென்ஷன் விரும்பல, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஏற்கனவே மூணு பொண்ணு இருந்திருக்கு. அந்த பொண்ணை மாப்பிள்ளை விட்டு போயிட்டாப்புல, மறுமணமும் முடிச்சிருக்காங்க, என் ஃப்ரெண்டு முடிச்சிருக்காப்புல. அதே மாதிரி அந்த மூணு குழந்தையும் ஏற்றுக்கிட்டாப்புல, சரிங்களா. அப்படி ஏற்றுக்கிட்டனால அந்த குழந்தைய ஏற்றி அந்த பொண்ணு வாழ்ந்துக்கிட்ட ரெண்டு குழந்தை அந்த பொண்ணு அதனால வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த உடைய பொண்ணு மறுமணம் முடிச்சாங்களா, அந்த பொண்ணு வந்து நினைச்சாங்க துரோகம் பண்ணிட்டாங்க. அவருடைய மாப்பிள்ளை துரோகம் பண்ணி வேற ஒருத்தவங்களோட தொடர்புல போயிட்டாங்க. அதனால வந்து நீங்கள் மறுமணம் முடிக்கும் போது கரெக்டாக மறுமணம் குடும்பத்தை விசாரித்து அந்த பொண்ணு மறுமணம் முடிக்கிற பொண்ணு உண்மையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறுமணம் முடிக்கலாம். இது என்னோட கருத்து. ரொம்ப நன்றி. Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.